பணம் எனக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருந்ததில்லை என்றும், ஸ்கோரை தக்க வைத்துக் கொள்ள பணத்தை ஒரு வழியாக மட்டுமே பார்ப்பதாகவும், உண்மையான உற்சாகம் விளையாட்டை விளையாடுவதுதான் என்றும் trump கூறியிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அதிபர் பதவியில் இருந்து மக்களால் அவர் வெளியேற்றப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வங்கிகளிடம் இருந்து சாதகமான கடன் பெறுவதற்காக சொத்துக்களின் மதிப்பை மோசடி செய்ததாக trump மீது குற்றம் சாட்டப்பட்டது. New York attorney general Letitia James Trump மீதும் அவரது குடும்ப வணிகத்துக்கு எதிராகவும் வழக்கு தொடர்ந்தார். நீதிபதி ஆர்த்தர் எஃப் எங்கோரன் முன்னூற்று ஐம்பத்து நான்கு மில்லியன் டாலருக்கு மேல் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டார். இது வட்டியுடன் சேர்த்து நானூற்று ஐம்பத்து நான்கு மில்லியன் டாலர்களாக உயர்ந்தது. அவரது மகன்கள் ஒவ்வொருவரும் சுமார் நான்கு மில்லியன் டாலர் செலுத்த உத்தரவிடப்பட்டது. மேலும் நியூயார்க்கில் மூன்று ஆண்டுகள் trump வணிகங்களை நடத்துவதையும் தடை செய்தார். ட்ரம்பின் அரசியல் வாழ்க்கையின் அடித்தளம் ஆட்டம் கண்டது. இரண்டாவது முறை அதிபராகலாம் என்ற ஆசைக்கும் அடி விழுந்தது. நிதி எதிர்காலம் கேள்விக்குறியானது. நானூற்றி ஐம்பத்து நான்கு மில்லியன் ரொக்கத்தை செலுத்த முடியாது என்பதை ஒப்புக்கொண்ட trump மேல்முறையீட்டில் பத்திரத் தொகையை தள்ளுபடி செய்யுமாறும் குறைந்தபட்சம் குறைக்குமாறும் கேட்டுக்கொண்டார். எப்போதும் இத்தகைய கருணையை நீதிமன்றங்கள் வழங்காது. ஆனால் trump வழக்கில் இழப்பீட்டை நூற்றி எழுபத்தைந்து மில்லியனாக குறைத்த நீதிமன்றம் ட்ரம்பின் சொத்துக்களை பறிமுதல் செய்வதை தடுத்து உத்தரவிட்டார். அமெரிக்க வரலாற்றில் தான் ஒரு மிகச்சிறந்த விற்பனையாளர் என்பதை மீண்டும் trump நிரூபித்தார். தீர்ப்பு வந்த மறுநாளே தனது சமூக ஊடகமான ட்ரூத் சோஷியலின் தாய் நிறுவனத்தின் பங்குகளை பொதுவில் வெளியிட்டார். trump பிராண்ட் என்பதற்காக முதலீட்டாளர்கள் ட்ரூத் சோஷியல் பங்குகளை அசாதாரண உயரத்துக்கு கொண்டு சென்றனர். கடந்த மார்ச் ஏழாம் தேதி ட்ரம்பின் நிகர மதிப்புக்கு இது இரண்டு புள்ளி ஆறு பில்லியனை சேர்த்துள்ளது. ட்ரம்பின் நிதி வெற்றி இதோடு முடிவடையவில்லை. பணப்புழக்கத்தின் தேவையை உணர்ந்து கிரிப்டோ சந்தையில் வணிகத்தை விரிவுபடுத்தினார். trump காயின் வெளியிட்ட சில மணி நேரங்களிலேயே trump மீம் காயின் ஒன்றின் விலை முன்னூறு சதவீதம் உயர்ந்தது. அவருக்கு போட்டியாக அவரின் மனைவியும் மெலனியா மீம் காயின் வெளியிட்டார். வெளியான ஒரே நாளில் இரண்டாயிரம் சதவீதம் உயர்ந்து சாதனை படைத்தது. கடந்த அக்டோபரில் நிதி புரட்சி என்ற பெயரில் மறுவிற்பனை செய்ய முடியாத டோக்கன்களை வெளியிட்டார். donaldtrump என்பது ட்ரம்புக்கு சொந்தமான மற்றும் trump மகன்களால் ஜூனியரால் நிர்வகிக்கப்படும் டிஜிட்டல் நாணயம். இது ஒரு முதலீடாக அல்லாமல் சூதாட்டமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடந்த மே இருபத்தி இரண்டாம் தேதி trump காயின் வைத்திருந்தவர்களுக்கு அமெரிக்க வெள்ளை மாளிகையில் பிரத்யேக இரவு விருந்து நடந்ததாக செய்திகள் வெளியானதைத் தொடர்ந்து பிட்காயின் விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் அமெரிக்க டாலரானது. இப்போது ட்ரம்பின் கிரிப்டோ சொத்துக்கள் சுமார் இரண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் டாலர் ஆகும். இது அவரின் மொத்த செல்வத்தில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் ஆகும்.
ஒரு அபுதாபி நிறுவனம் ட்ரம்பின் கிரிப்டோ நிதியில் பல பில்லியன்களை முதலீடு செய்கிறது. எம்ஜிஎக்ஸ் ஒரு ஸ்டேபிள் காயின் தயாரிப்புக்காக இரண்டு பில்லியன் டாலரை கொடுக்க முன்வந்துள்ளது. மேலும் ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு உயர்நிலை கோல்ஃப் ரெசார்ட்டை கட்டுவதற்கான ஒப்பந்தத்தை பெற கத்தார் உதவியுள்ளது. இந்த திட்டத்தில் கடற்கரையில் trump பிராண்டட் விழாக்கள் மற்றும் ஒரு சவுதி நிறுவனத்தால் கட்டப்படவுள்ள கோல்ஃப் மைதானம் ஆகியவை திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த ட்ரம்பின் நீண்டகால வணிக கூட்டாளியான பில்லியனர் உசேன் சஜ்வானி நடத்தும் நிறுவனம் அமெரிக்கா முழுவதும் உள்ள தரவு மையங்களில் இருபது பில்லியன் டாலர்களை முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. செர்பியாவில் நேட்டோவால் குண்டுவீசி தாக்கப்பட்ட முன்னாள் ராணுவ தலைமையகம் இருந்த இடம் ட்ரம்பின் மருமகன் ஜாரட் குஷ்னரின் நிறுவனத்துக்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு செர்பிய அரசு இதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நிறைவடையும் trump டவர் ஜெட்டா குடியிருப்பு சுமார் ஒரு மில்லியன் டாலர் முதலீடு செய்பவர்களுக்கு சவுதி அரேபியாவில் சிறந்த வசிப்பிடத்தை வழங்குகிறது. இது கடலோரத்தில் நாற்பத்தி ஏழு மாடி ராயல் குடியிருப்பு திட்டமாகும். Trump ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் பிரான்ச் என்ற பெயரில் ஒரு புதிய கிளப்பை தொடங்கியுள்ளார். இந்த கிளப்பின் உறுப்பினர் கட்டணம் ஒரு உறுப்பினருக்கு ஐந்து லட்சம் டாலராகும். உறுப்பினர் எண்ணிக்கை இருநூறு என்றும் அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் ஆறு புள்ளி ஆறு பில்லியன் டாலராக இருந்த ட்ரம்பின் சொத்து மதிப்பு இரண்டாவது முறையாக அதிபரானதும் இருமடங்காக உயர்ந்துள்ளது. ரியல் எஸ்டேட், மீடியா, தொழில்நுட்பம் என ட்ரம்பின் வணிக சாம்ராஜ்யம் வேகமாக வளர்ந்து வருகிறது. சொல்லப்போனால் ராஜாவாக இருப்பது லாபகரமானது என்பதை trump நிரூபித்து வருகிறார்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.